ஆட்டுக்கடா கொம்பு மீச தட்டானாச்சே, ஒட்டாரமா தேடிய நேசம் உன்னோடதாச்சே.
கடலூர் டிஸ்ட்ரிக்ட்குள்ளே இவ்வளோ பேர் ஒரு டீமாக சேர்ந்து என்னோட சேர்ந்து நடித்த க்ரூஸ்லாம், இப்போ கடலூர் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த என்னோட எல்லாம் உள்ளே வந்து வரும்போது யாருன்னு தெரியாமல் வந்து முக்கியமாக எல்லாருமே வந்து இன்றைக்கி ஒரு பெரிய இதாக இன்றைக்கி வரைக்கும் அந்த நட்போட எல்லாரும் வந்து என் மேலே ஒரு நம்பிக்கையில் என் கூட இணைஞ்சு இவ்வளோ நாள் பயணித்தாங்க.
ஆமாங்க.
நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போது சாரோட சாங் பண்ணி ஒரு டைட்டில் சாங் சொன்னாங்க, ஒரு லவ் சாங்கு, ஒரு லவ்ல ஒரு கோவமான ஒரு சாங் சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு சாங் வந்து கவின்பா கவிஞர் எழுதியிருக்காரு இல்லையா?
அது கவின் பான்னு ஒரு கவிஞருங்களா. அந்த சாங் வந்து இன்னும் கொஞ்சம்னு ஒரு சாங்குங்க. ஆக்சுவலாக அந்த சாங் எப்படி உருவாச்சுன்னா, படத்தில் 4 சாங் சார் சொல்லிட்டாங்க, 4 சாங் முடிச்சாச்சுங்க, அவ்வளோதான் சாங்ஸுங்க. கிளைமாக்ஸ் சீன்னு சார் பண்ணியிருக்காரு. கிளைமாக்ஸில் ஒரு ஏரியா டாக்கி போர்ஷன் வந்து ஒரு லென்த்து போகுது. இந்த இடத்துல வந்து ஏதாவது சாங் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆக்சுவலாக அது ரீ ரெக்கார்டிங் போர்ஷனுங்க. ரீ ரெக்கார்டிங் போர்ஷன் வந்து இவ்வளோ லென்த்தில் இருக்குது, ஃபுல்லாக நான் வாட்சி தான் மேனேஜ் பண்ணணும். ஏதோ சார் வந்து சார் இந்த இடத்துல பாட்டு இருக்கலாம் அப்படிலாம் அப்படி யோசிச்சாங்க. அப்போ என்னன்னா அது எனக்கு ஒரு ஜாலியாக தான் இருந்துச்சு எனக்கு. ஆக்சுவலாக என்னென்னா அந்த ஏரியாவை கட் பண்ணியிருக்கிறேன் படத்துலேருந்துங்க. எந்த இடத்துலேருந்து இது வரைக்கும் பாடல் வேணும் அப்படிங்கிற ஏரியாவை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த சாங் எங்கேருந்து பல்லவி மியூசிக் ஸ்டார்ட் பண்ணி எங்கே பல்லவி எங்கே அடுத்த பிஜிஎம் அடுத்தது சரணம் எங்கே வரலான்னு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு ஒரு டாக்கி போர்ஷன் சார் எடுத்தது என்னென்னா ஒரு ஒரு படம், அது கிளைமாக்ஸ் சீன், அது அந்த சீனுக்கு சாங் வந்து பொருந்தணும். அது ஒரு நல்லா ஜாலியாகவே இருந்துச்சு அது ஒர்க் பண்ணுறதுக்கு. அது எனக்கு சிரமமாக இல்லை, அது இதை பண்ணுமே ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். லிரிக் யார் இதெல்லாம் அப்படின்னு கேட்டப்ப நண்பர் அவர் எனக்கு நிறைய படங்களில் அவர் எழுதிட்டு வந்தார். நாங்கள் நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு கவின் பான்னு சொல்லிட்டு அவரை ஃபிக்ஸ் பண்ணோம், நல்லா எழுதி கொடுத்தாருங்க. அந்த சாங் பாடுறது வந்து சத்யபிரகாஷும்
ரோஷினி.
ரோஷினி துபாயில் இருக்காங்க அவங்க, கேரளா அவங்க.
ஆமா சார்.
ரோஷினி அவங்க பாடினாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இந்த மூவில நம்ம சார் வந்து ஒரு ஃபியூ சாங்ஸ் வந்து ஃபியூ லைன்ஸ் வந்து பாடினாங்க சார்.
ஆமாம், தவிர்க்க முடியாமல் வந்து நானும் வந்து ஃபியூ லைன்ஸ் பாடியிருக்கேன். ஃபுல் சாங் பாடுறது கேட்டேன். சார் வேணாம் சார், அது ஆடியன்ஸ் கேட்கணும் அப்படின்னாரு அவரு.
அப்படி இல்லைங்க, பாடுவாங்க, அப்படியே தள்ளிட்டு போகுது. அது ஃபிக்ஸ் பண்ணுறதும் இப்போ நான் ஓகே பண்ணாலும் ரெண்டு பேரும் சேர்ந்தானே ஃபிக்ஸ் பண்ணுறோங்க.
அந்த சாங் வந்து ஜெயமூர்த்தி அண்ணன் பாடியிருந்தாங்க ஃபர்ஸ்ட் சாங்கு.
அது வந்து தஞ்சாவூர் ராட்டினமா சுத்துறோம் நாங்கன்னு சொல்லி ஒரு நல்ல சுச்சுவேஷன். என்னன்னா நான் அந்த நலிவுற்ற கலைஞர்களை வந்து நலிவுற்ற கலைஞர்களை அப்படி காட்டணும். ஏன்னா கூத்து அப்படிங்கிற விஷயம் வந்து இதில் சார் வந்து அது உள்ள கொண்டு வராங்க. அந்த படத்தில் இல்லை, ஆனால் அந்த கூத்து கலைஞர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். அது எங்கேயுமே அந்த இடம் இல்லைங்கள இந்த சாங்கில் சொல்லலாமேன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஓப்பன் கொடுத்து ஜாலியாக இருக்கும். ஒரு ஜாலியாக ஒரு ஓப்பன் கொடுத்து டீ கடையில் ஓப்பன் கொடுத்து அந்த சாங் அப்படியே ஓப்பன் ஆகும், நல்லா இருக்கும். ஜெயமூர்த்தி தான் பாடுறப்பாரு புதுவை.
இல்லை, ஒரு அழிந்து வரும் கலை, அந்த கலையை பற்றின ஒரு விஷயத்த நம்ம படத்தோட ஒன்றி இந்த படத்தில் கொண்டு வரணும்.
ம்
இப்போ ரியலாக கூத்து கலைஞர்களை வந்து இதில் நம்ம நடிக்க வச்சுருக்கோம் அந்த பாடலில்.
ஆமாம் ஆமாம்
அவங்க எல்லாமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ரியலாக அவங்களோட அந்த வே ஆஃப் ஆக்டிங்லாம் வந்து எங்களுக்கே புதுசாக இருந்துச்சு. ஆனால் எல்லாமே பார்க்கணுன்னா நம்ம ஒரு 5 பாடல்களையும் 7 நாட்களில் வந்து அவ்வளோ வேரியஸ் லொக்கேஷன்ஸில் வந்து நாங்கள் ஷூட் பண்ணி முடிச்சிருக்கோம்.
ஆமாம், அது ஒரு விஷயங்க. ஆமாம்,
அதுவே ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு எங்களுக்கு. ஏன்னா டேஸ் நிறைய போக போக எங்களுக்கு கொஞ்சம் இதாகணும், இவ்வளோ சீக்கிரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அந்த சமயத்தில் வந்து ப்ரொடியூசர் அவனோட ராம் அண்ணா, அப்புறம் ரமேஷ் அண்ணா, அப்புறம் கவிதா மேம், இவங்க எல்லாருமே வந்து கிருஷ்ணமூர்த்தி அண்ணா, இவங்க எல்லாரும் வந்து பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க அந்த டைமில். இவரோட பின்னணி இசையும் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய வலு சேர்த்துதுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அது வந்து நான் ப்ரொடியூசர் அண்ணா எல்லாம் வந்து 4 ஃப்ரேம்ஸில் வந்து படம் பார்க்குறோம். அப்படி இருக்குது அந்த சவுண்ட்ஸ் இதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது தயாரிப்பாளர் கேட்குறார், தம்பி இது நம்ம படம் தானடா அப்படின்னு. ஆமாண்ணா அப்படின்னு. வா எந்திரிச்சு வா அப்படின்னு. 2 பேரும் போயிட்டு வெளியில் தூரமாக நின்று எல்லாம் உட்காந்து ஒரு 85 பேர் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாம் அப்படியே பின்னாடி நின்று 2 பேரும் ரசிக்கிறோம். அது அவங்க ரசிக்கிறத ரசிக்கிறோம், அந்த சத்தத்தை வந்து ரசிக்கிறோம். எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒரு என்ஜாய் பண்ணுற ஒரு விஷயமா அந்த பின்னணி இசையும் வந்து அதில் இருந்துச்சு. நீங்கள் அதை எம்டியாக பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்ணீங்க?
எம்டி பார்க்கக்குள்ள நாங்கள் மியூசிக்கெல்லாம் ஒரு படம் பார்த்துருவோம்.
ஆமா, எப்பவுமே அப்படிதான்.
ஆமாங்க, படம் பார்க்கக்குள்ள அப்படியே எவ்வளோ அதிலே ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்குங்க. அதாவது மியூசிக்கே இல்லைங்கிறத தாண்டி ஒரு படம் எவ்வளோ ஆடியன்ஸுக்கான ஒரு விஷயங்கள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது போயிட்டே இருக்கும். படம் ஃபுல்லாக போயிடும். அதில் இருக்குது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்படியே ஃபுல்லாக போகும். படத்தில் வந்து அவ்வளோ நிறைய விஷயங்களை வந்து சாரு கொடுத்துருக்க ஒரு படம் கொடுக்குது அப்படிங்கக்குள்ள அது ரீ ரெக்கார்டிங்காக எவ்வளோ அது டெவலப் ஆகும் அப்படிங்கிற சந்தோஷம் நிறைய இருந்துச்சு அதில். அப்பா இந்த இடத்துலலாம் இப்படி வரலாம் இல்லையா, அப்படி வச்சா நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிற சொல்கிற விஷயங்கள் நிறையா இருந்துச்சு.
நீங்க அதை ஃபீல் பண்ணி அந்த மியூசிக் போட்டது தான்.
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க. அதான் ஆக்சுவலாக என்னன்னு ஒரு படம் வந்து எந்த ஒரு விஷுவலாக இருந்தாலும் அந்த விஷுவலுக்கு நம்ம வந்து ரீ ரெக்கார்டிங்கில் வந்து இல்லைன்னாலும் சில விஷயங்களை க்ரியேட் பண்ணி தரலாம். கெளுத்தி படத்தில் நிறைய நிறைய இடங்கள் அதுக்குள்ளே இருக்கும். ஒரு வில்லன் மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கும் சார் இருக்கும். வில்லன்னா நல்லா இருக்கும். வில்லன்னா பயங்கர கடுமையாக இல்லைங்க, பேசாத ஒரு முரட்டான ஒரு கைலி கட்டிக்கிட்டு கம்முன்னு அப்படி நின்னாலே அவருக்குள்ள அந்த சோகமும் அந்த அழுத்தம் அப்படியே சோகம் அவ்வளோ இருக்கும், உருவம் அப்படி இருக்கும்.
ஒரு ரெக்கட் பாய் மாதிரி இருப்பாரு.
அதுவே ஒரு ரீ ரெக்கார்டிங்க்கான அவ்வளோ சூப்பரான விஷயம். கம்முன்னு வந்து நின்றுட்டு நாங்கள் கொஞ்ச நாளைக்கு கழிச்சு ஒரு ரீ ரெக்கார்டிங் மைல்டாக ஸ்டார்ட் பண்ணாலே அது அப்படி டெவலப் ஆகிற ஒரு ஃபிகராக இருக்கும் அந்த ஃப்ரேம் இல்லைங்க. படம் ஃபுல்லாக அப்படிங்க. ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தாலும் நம்ம ரீ ரெக்கார்டிங் டிஸ்டர்போ இல்லை நம்ம நிறுத்துகிற விஷயமா இருக்குங்க. அப்போ சும்மாவே ஒரு இடத்துல என்ட்ராகி வந்து நிற்கல, சைலண்ட் நிறைய சைலண்ட்டில் வந்து நிற்க கொள்ள அவர் பார்க்கக்குள்ள ரீ ரெக்கார்டிங் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும். அவருடைய சோகம் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கக்குள்ள அவருடைய சோகம் இருக்கிற ரீ ரெக்கார்டிங் பண்ணுற விஷயங்கள் அதுக்கு நிறைய ஸ்பேஸ் நிறையா இருந்துச்சுங்க. அதால் தான் ஒரு ரீ ரெக்கார்டிங் ஸ்பேஸே பாட்டாகவும் மாறுந்துச்சு இல்லைங்களா. என்ன வேணாலும் மாறுற அளவுக்கு நிறையா இருந்துச்சு. அப்புறம் வந்து நிறைய அதில் ஒரு மியூசிக் டைரக்டர், நான் டெக்னீஷியனு, நம்ம படத்தை பார்த்துட்டு நம்மளே கண் கலங்குற இடம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா.
கண்டிப்பா சார்.
இந்த படத்துக்கெல்லாம் சொல்ல சாருக்காகலாம் சொல்கிற விஷயங்கள் இல்லைங்க. அதாவது என்னன்னா ஒரு ஒரு படத்துலேயும் அந்த விஷயங்களை நான் சரியான இடங்களை நாங்கள் கடைசியாக நான் சொல்லி ஆகணும். அதாவது அதை சொல்லி ஆகணும். ஏன்னா கடைசியாக ஃபில் பண்ணுற ஒரு டெக்னீஷியன் யாருன்னா மியூசிக் டைரக்டர் தான். ஒரு படத்தை அதுக்கு பிறகு நம்ம டெவலப் பண்ணுற முடியாதுங்க, எல்லாமே முடிச்சுட்டு வருவாங்க. கடைசியாக இதை பூர்த்தி பண்ணி டெவலப் பண்ணி தர வேண்டிய ஏரியாவில் இருக்கிறப்ப கெளுத்தி படத்தில் வந்து நிறையா மனசை தொடுற, கண்ணை கலங்க வைக்கிற, அழுகிற ஆடியன்ஸ் அழ வைக்கிற சீன் இருக்கும். அது முக்கியங்க. அது இல்லாமல் நம்ம டெக்னிக்கலாக பண்ணிட்டோம், பயங்கரமாக மேக்கிங் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத விட மனசை தொடுற விஷயம் இருக்குங்க. பிரமிப்பு, அப்படி மற்ற விஷயம்லாம் பிரமிப்புங்க. மனசு தொடுற விஷயம்தான் தான் அந்த படம் போய் ஒட்டி இருக்கும்.
ரீ ரெக்கார்டிங் பண்ணி முடிக்கிறப்ப எனக்கு ரீ ரெக்கார்டிங் அழுத்தம் இருந்ததுங்க. அதில் நான் என்னன்னா மியூசிக்கெலாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்குள்ள அதை ஃபீல் பண்ணி முடிச்சாச்சு, கிரியேட் பண்ணியாச்சு. உங்களுக்கு இனிமே வந்து ஒர்க்கு தாங்க, சீக்வன்சிங் ஒர்க்கு தான். எல்லாத்தையுமே முடித்த பிறகு திரும்ப போட்டு பார்க்கக்குள்ள நம்ம இது வரைக்கும் டெக்னீஷியனாகவும் ஒரு மியூசிக் கம்போசராகவும் மியூசிக் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். பண்ணி முடிச்சுட்டு பார்க்கக்குள்ள ஒரு ஆடியன்ஸை பார்ப்போம் இல்லைங்களா, அந்த ஆடியன்ஸ் தோரணையில் பார்த்துட்டு இருப்போம். உடம்புலாம் சிலுக்கும். அதுபோல்
நம்ம பண்ணின ஒரு விஷயம் ஒரு இவ்வளோ பிரம்மாண்டமா பார்க்கும்போது
ஆமாம், உடம்புலாம் சிலுக்கும். இதுதான் வந்து ஒர்க்குங்க. அதே போல் ஒரு முக்கியமான ஒரு இது ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து கிளைமா இது இடைவேளை வந்து இடைவேளை வரும்.
வரும்போது
இடைவேளை வரும்போது அந்த டைமில் ஒரு பெரிய ஹீரோ, ஹீரோயின், ஹீரோயினோட அண்ணன் இவங்க போர்ஷன் இருக்கும். அந்த டைமில் அந்த அதை பார்க்க அது இவர் கத்தி வச்சுக்கிட்டு நிற்பார், கத்தி வச்சுட்டு நின்றுருப்பார்.
ஆமாங்க, என்ன நடிக்கிறதுன்னு தெரில எனக்கு. அந்த இடம் தான் கஷ்டப்பட்டேன்.
தடுமாறி நின்னீங்களா?
அது வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறது அந்த இடம், கொஞ்சம் அந்த இடம் கொஞ்சம் ஜட்ஜ்மெண்ட் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ஆனால் அதெல்லாம் தெரியாது தெரியாது, அதெல்லாம் மறைஞ்சு போயிடும்.
பண்ணிட்டு பார்க்கும்போது நல்லா
ஒரு நல்ல ஒரு ரெக்கார்டிங்கில் இப்போ நல்ல அது அப்படின்னு இப்போ சொல்லி தான் எனக்கு தெரியுது, நான் தேங்கி நின்னேன் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியல. இவர் நடிச்சிட்டு இருக்காங்க தான் நாங்கள் மியூசிக் போட்டோம் சாருங்க.
இல்லைங்க.
இங்கிறங்க அந்த இடத்துல வந்து அந்த அது அப்படியே கரெக்டாக ஒரு எப்படியும் ஒரு இடைவேளைக்கு வந்து அப்படி ஒரு நெருக்கம் தான் வந்து தரணும். அப்படி நெருக்கி நிறுத்தணும்.
ஆப்டா ஒரு சீன் அமையணும்.
ஆமாம், அப்படி ஆடியன்ஸ் அப்படி இறுக்கி பிடிச்சிட்டு டவுட்டை ஏற்படுத்திட்டு இடைவேளை விடணும் இல்லைங்களா?
கண்டிப்பா. அடுத்து ஏதோ நடக்க போகுது அப்படின்னு.
ஆமாங்க. அந்த இடத்துல வந்து எத்தனை தடவை பார்க்குறனோ அத்தனை தடவையும் நான் கலங்கிடுவேன். அப்படி ஒரு இடமா இருக்கும் அது. அதே போல் ரொம்ப நாளுக்கு பிறகு அந்த போர்ஷன் பார்க்குறேன்னா அவ்வளோ அழகு வருங்க அந்த சீனுங்க, நல்லா இருக்கும். நான் வந்து இந்த ரியாக்ஷன் ஆடியன்ஸ்கிட்ட அப்படி கிடைக்கும். ஃபைட்டெல்லாம் நல்லா இருக்கும். ஒரு சாக்கை போத்துக்கிட்டு, சாக்கு தான் ஃபைட்டில், அதுவும் ஒரு கேரக்டராக வந்துடும் ஃபைட் டைம்லாம். அதுதான்
இல்லைங்க, நான் இந்த படத்தில் இந்த அளவுக்கு ஃபைட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் first of all Sakthi Saravanan மாஸ்டருக்கு தான் நான் வந்து thanks சொல்லணும். அதுக்கு முன்னாடி நான் நடித்த படங்கள் எல்லாமே வந்து கேரக்டர் ரோலாக நான் பண்ணியிருந்தாலும் எல்லாத்துலேயுமே வந்து ஃபைட்லாம் இருக்கும். இப்போ நான் கீரிப்புள்ளன்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரோப்லாம் இதை வச்சுட்டு அது ஒரு பெரிய ஃபைட் சீக்வன்ஸ் கொடுத்தாரு. தவசி படத்தோட ஃபைட் மாஸ்டர் தவசி ராஜு அண்ணா, அவர் தான் எனக்கு முதல்ல ஃபைட் சீக்வன்ஸ்லாம் நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு லைவாலாம் கொடுத்துருக்காரு. 40 அடியில் வந்து ரிவர்ஸில் பல்ட்டிலாம் அடிச்சு, நான் தரையிலே அடித்ததில்லை. ஆனால் ஃபஸ்ட் டைம் என்னை தொங்க விட்டு மத்தியானத்துலேருந்து எம்டி ஸ்டொமக்கில் வச்சு நைட்டு ஒரு 2-3 ஹவர்ஸ் தலைகீழ தொங்கிட்டு இருக்கேன் நான். நம்ம ஈசிஆரில் இந்த கோவளம் இருக்குல்ல, இன்னும் நான் சென்னை போகும்போது கோவளம் கிராஸ் பண்ணால் எனக்கு தவசிராஜா நான் ஞாபகம் வந்துடும். எனக்கு சுற்றி சுற்றி தொங்க விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இன்னொன்று சொல்லணும், நீங்கள் வந்து மறக்க முடியாத ஏதாவது சம்பவம் நடந்துச்சான்னு கேட்டீங்க. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், கிளைமேக்ஸ் எடுக்கிறோம் செகண்ட் ஷெடியூலில். கிளைமேக்ஸ் அந்த செகண்ட் ஷெடியூலோட ஃபஸ்ட்டு டே, அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு 16 நாள் ஷூட் இருக்குது. ஃபஸ்ட்டு டே ஒரு 2-3 ஹவர்ஸ் வந்து போயிடுச்சு. டக்குன்னு வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் கம்போஸ் பண்ணுறாரு சக்தி. பண்ணும்பொழுது அப்போ வந்து என் கூட கோ ஆர்டிஸ்டாக ஒரு முக்கியமான கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க முரளி, பாஷா, அப்புறம் ஹிந்து பிரசாந்த், மோகன் அண்ணா, ரஜினி. ரஜினி மீன்ஸ் வந்து அந்த பையன் ரஜினி, நீங்கள் ஒரு அந்த பேரில் இருக்காப்புல. இவங்க எல்லாமே என் கூட வந்து ஒரு கோ ஆர்டிஸ்டாக இதில் வந்து நிறையா ஃபுல்லாக ட்ராவல் ஆகிற ஒரு கேரக்டர் நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. அவங்க கூட ஒரு கம்போசிங் பண்ணும்போது அவங்களுக்குலாம் இது ஃபஸ்ட்டு மூவி இல்லையா, அதனால் எங்கே கிக் பண்ணணும் என்ன இதுன்னு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு மிஸ்மேட்ச் ஆனதுனால என்னோட கிக் இங்கே அடிச்சுது, நான் போய் விழ பார்த்தா சுற்றி தூக்குறாங்க, லெஃப்ட் லெக்கு வந்து உடஞ்சிருச்சு, எந்திரிக்க முடியல. இது வந்து நம்ம ஆடூர்னு ஒரு வில்லேஜ், அந்த ஏரியாவில் நடக்குது இங்கே. அதுக்கப்புறம் அங்கேருந்து என்ன ஹாஸ்பிட்டலில் அழைச்சிட்டு போயிட்டு கட்டு போட்டு ஒரு 45 டேஸ் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் இருக்கிற சூழல் வந்து ரெஸ்ட் எடுக்க முடியாத ஒரு சூழலில் நம்ம இருக்கோம் அந்த இதில் வந்து. அப்போ ஒரு 2-3 ஹவர்ஸ் நான் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ கோ டைரக்டர் வந்து காசி அண்ணா அவர்கிட்ட நீங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்டே இருங்க, நான் வந்துடுறேன் நான் அப்படின்னு சொல்லி நான் போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரேன். அதுக்கப்புறம் வந்து ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் என்னால் நிற்க முடியல, இடுப்பில் துண்டெல்லாம் கட்டி பிடிச்சிப்பாங்க. அந்த சீன் முடிஞ்சோடனே நான் உடனே உட்காந்துருவேன். இப்படியே ஒரு 16-17 நாள் வந்து இந்த உடஞ்சதோடையே நான் ட்ராவல் பண்ணேன். இன்னும் எனக்கு அது கொஞ்சம் சரியாக வரல,
ஆமாம் ஆமாம்.
இன்னும் வந்து சரியாக கால் மடக்கிறதுக்கு எல்லாம் இன்னும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது.
அதுவே லவ் சாங் எடுக்கணுங்க.
ஆமாம்,
அப்போ அது அதில் நடந்தே தான் நடக்கு.
நடந்து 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 போகணும். அதுக்கப்புறம் தான் 4 சாங் எடுக்கணும்.
ஆமாம்.
அப்புறம் கன்னிகா அந்த நடந்து போகும்போதே டக்குன்னு விழுற மாதிரி இருந்ததுன்னு அவங்க ஷோல்டரை பேலன்ஸ் பண்ணி இப்படிலாம் போயிட்டு நம்ம மாஸ்டர் வந்து ராஜுன்னு சொல்லிட்டு அவர் தான் நம்மளுக்கு வந்து சாங்லாம் கம்போஸ் பண்ணுறது.
ம். ஆமாம். தாங்கி நடக்கிறது தெரியாமல் நடக்கணும் அது.
சந்துரு, ராஜு இவங்கெல்லாம் வந்து நான் படம் பண்ணுறதுக்கு முன்னாடியே என் கூட சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸில் ட்ராவல் ஆன எல்லா நண்பர்களையும் இதில் ஒன்றிணைச்சு இதில் நம்ம ஒரு பண்ணியிருக்கோம். எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட அவங்க போர்ஷனை அவங்கவுங்க எஃபர்ட்ஸ் நல்லா போட்டாங்க. அது ரொம்ப இதுதான் மறக்க முடியாத சம்பவம். இன்னும் மறக்க முடியாத சம்பவம் இந்த காலம் நான் கெளுத்தி வந்து மறக்கவே முடியாது. இப்போ நாங்கள்லாம் வந்து டவுன் பேஸ்டில் தான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாம். ஆனால் வந்து ஒரு ஃபுல்லாக கிராமியம் சார்ந்த ஒரு படத்தை பண்ணணும் அப்படின்னும் போது நிறைய பேர் கேட்டாங்க, எப்படி சார் பியூர் வில்லேஜ்லேயே பிறந்து வளர்ந்த மாதிரி அந்த வேட்டியெல்லாம் அப்படி கட்டிக்கிட்டு போயிட்டு அப்படின்னாங்க. ஆக்சுவலி எனக்கு ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இல்லைங்க இந்த படத்தில். ஆனால் அந்த ஹீரோ கேரக்டர் வந்து ஒரு பீடி பற்ற வைக்கணும் வேறு. அப்புறம் என் கூட இருப்பாங்க இல்லையா, ஸ்ரீதர்னு என் கூட ஃப்ரெண்டாக நடிப்பாப்புல ஒருத்தர், அவர் தான் பற்ற வச்சு பற்ற வச்சு கொடுப்பார். அதை தான் நான் வந்து அது அது எப்படி தான் பிடிக்கிறாங்கன்னு தெரில, ஆனால் வேறு வழி இல்லை, பிடிக்க வேண்டிய சூழல் வந்துச்சு. அப்புறம் ஒரு 10 நாள் ஷூட் போனதுக்கப்புறம் நானே பிடிக்க ஆரம்பித்தேன். ஒரு முக்கியமான சீனில் வந்து நானே பீடியை பிடிச்சி இப்படி வச்சுட்டேன். தாடி வேற நிறையா இருக்கும், மீசை நிறையா இருக்கும். அந்த மீசெல்லாம் பிடிச்சிக்கிச்சு.
ம்.
ஏதோ மீசை பிடிச்சிட்டு எரியுது, பொசுக்குது, தூக்கி போட்டு அப்படிலாம் பண்ணி அந்த கேரக்டரை அப்படிலாம் பண்ணாங்க. தென் வந்து யாரையுமே அந்த ஒரு 55 நாள் என் கூட ஒர்க் பண்ண யாரையுமே இது வரைக்கும் வந்து மறக்க முடியாது. எல்லாம் இன்னும் அந்த நட்போட எல்லாரும் ட்ராவல் பண்ணுறோம். கோவிட்னு ஒன்று வர்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த லிரிக்கல் வீடியோ ரிலீஸ் பண்ணோம். ஆனால் வந்து படம் வந்து எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு ரெடியாக இருக்குது ரிலீஸ்க்காக. எல்லா படங்களும் ரிலீஸ்க்காக சங்கடத்தில் பெரிய சங்கடங்களை சந்திச்சுட்டு இருக்க சூழல் வந்து இன்றைக்கி திரைத்துறையில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏகப்பட்ட பிரச்சனைகள், தேட்டர் கிடைக்கலன்றாங்க, ஓடிடிலாம் அதுன்றாங்க இதுன்றாங்க, ஒன்றுமே புரியல. நாங்கள் புதுசு இல்லையா, அதனால வந்து எங்களுக்கான வழி இன்னும் கிடைக்காமலே இருந்துகிட்டே இருக்குது. இப்போ தான் லைட்டாக அதுக்கான கதவு திறக்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு. அதனால தான் இந்த இன்டர்வியூஸ் கூட. அதனால வந்து சீக்கிரம் இந்த படம் வந்து வெளியே வரணும்னு நாங்களும் வந்து அந்த இறைவனை வேண்டிக்கிறோம், நீங்களும் வந்து வேண்டிக்கிங்க.
கண்டிப்பா.
ப்ரொடக்ஷன் சைடுக்கும் இந்த படம் வந்து ஒரு ப்ராஃபிட்டான ஒரு விஷயமா இருக்கணும்.
இதெல்லாம் நடக்கணும், சீக்கிரம் நடக்கணும். ஏன்னா ஒரு படம் முடிச்சிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியில் எங்கே ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், ஏதாவது போகிறோம்னா எப்போ சார் படம் வரும், இப்போ ஏதாவது பாதியில் நின்றுச்சா அப்படிலாம் இல்லைங்க. கெளுத்தி படம் வந்து பாதியிலலாம் நிற்கல. கெளுத்தி திரைப்படம் வந்து 52 53 நாளில் முழுமையாக முடிஞ்சிச்சு. அதாவது முடிஞ்சிச்சு மீன் பணிகள் நிறைவடைந்து ஆடியோட ரைட்ஸும் வந்து நாங்கள் ஜங்டியில் கொடுத்துருக்கோம். அண்ட் then வந்து கியூப்பில் ரிலீஸ்க்கான தயார் நிலையில் இருக்குது. வேறு எந்த ப்ராப்ளமும் எதுவும் இல்லை. ஒரு நல்ல பிஸ்னஸ்க்காக நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணுறோம். ப்ரீவியூ ஷோஸ்லாம் போட்டு காமிச்சிருக்கோம். ஒரு சில கம்பெனிஸ் வந்து ஒரு நல்லபடியாக பேச்சுவார்த்தைகள்லாம் போகுது. இப்போது செகண்ட் சிங்கிளையும் நீங்கள் பாருங்கள், கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு கொடுங்க. ஏன்னா நாங்கள்லாம் வந்து ஒரு நியூ கம்மர்ஸாக இன்றைக்கி உள்ளே வந்திருக்கோம். எங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் வந்து எப்பயுமே ஒரு படம் பண்ணி நம்ம வெளியில் வரல போகல அப்படின்னாலே அடுத்த ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். என்ன சார் ஒரு படம் பண்ணீங்க, ஒரு இயக்குனீங்க, ஏன் அடுத்த ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்த ப்ராஜெக்ட்டும் வந்து துவங்கியிருக்கேன். ஒரு 4-5 டேஸ் வந்து ஷூட் போயிருக்கு. நெக்ஸ்ட் மந்த் வந்து முழுமையாக போகிறதுக்கான சூழலும் வந்து உருவாயிருக்கு. மியூசிக் டைரக்டருக்கும் வந்து இந்த சமயத்தில் ஒரு thanks சொல்லணும். இவ்வளோ அழகாக கொஸ்டின்லாம் கேட்டு இவ்வளோ அழகாக எங்கள் முன்னாடி வந்து உட்காந்துட்டு அப்படிலாம் சொன்னாதானே வந்து நல்லபடியாக ஏதாவது எங்களை கேள்வி கேட்பாங்க, போட்டு ஏதாவது மாட்டி விடாமல். அதனால தான் அப்படிலாம் சொல்கிறேன். இவ்வளோ பொறுமையாக நாங்கள் சொல்கிறதெல்லாம் முதல்ல நீங்கள் தான் கேட்டுருக்கீங்க, அப்புறம் தான் நீங்கள். உங்களுக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன் இந்த சமயத்தில், உங்களுக்கும் இசையமைப்பாளர் சாருக்கும்.
Thanks.
அப்புறம் சார், இந்த மூவியில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாங், ஒரு ஃபியூ லைன்ஸ் பாடுவீங்களே எங்களுக்காக.
ஆட்டுக்கடா கொம்பு மீச தட்டானாச்சே, ஒட்டாரமா தேடிய நேசம் உன்னோடதாச்சே, கொட்டும் மழையில கொடையா கூட வந்தேன் நானும், உன்னை நினைக்கிற நேரம் ஆயுள் கால நீளம், வானத்து நட்சத்திரம் பூமிக்கு ரொம்ப தூரம், நீ சொன்னா பக்கம் வரும் தன்னால, புயலுக்கு சாஞ்ச மரம் வேர் செத்து காஞ்ச மரம், நீ சொன்னா பச்சையாகும் நேசமாக. அதுல இன்னொரு விஷயம், இந்த நெசமாக அப்படிங்கிற விஷயம் ஒரு இடம் பிடிக்கும் பாட்டோட எண்டில்.
Wow sir.
நெசமாக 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 நெசமாக.
நேசமாக நேசமாக.
இந்த படம் நல்லா வரத்துக்காக எங்க டீம் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். என்ன வியூவர்ஸ், நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த மூவிக்காக எவ்வளோ அவங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம கூட ரொம்ப அழகா டைம் ஸ்பெண்ட் பண்ணி டைரக்டரும் மியூசிக் டைரக்டரும் ரொம்ப அழகா சொன்னாங்க. அந்த வகையில ரொம்ப thank you sir. மறக்காம நம்ம Kalaru Kaathadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆட்டுக்கடா கொம்பு மீச தட்டானாச்சே, ஒட்டாரமா தேடிய நேசம் உன்னோடதாச்சே.
கொட்டும் மழையில கொடையா கூட வந்தேன் நானும், உன்னை நினைக்கிற நேரம் ஆயுள் காலம் நீளும்.
வானத்து நட்சத்திரம் பூமிக்கு ரொம்ப தூரம், நீ சொன்ன பக்கம் வரும் தன்னால. புயலுக்கு சாஞ்ச மரம் வேர் செத்து காஞ்ச மரம், நீ தொட்டா பச்சையாகும் நெசமாக.
ஆட்டுக்கடா கொம்பு மீச தட்டானாச்சே, ஒட்டாரமா தேடிய நேசம் என்னோடதாச்சே. ரெண்டு கண்ணு ஒரு தேரல, உன்னை பார்க்க வரும் நேரில.
பூவை கட்டுகிற நாருல ஆளை கட்டுவேன்னு தோணல.
குறுக்காட்டு கெளுத்தி முள்ள குறுந்தாடி உதட்ட குத்த, முறுக்கேத்தோ முத்த சுகத்த ஓயாம உதடுங்கேக்க.
வேப்பந்தழ மறிக்கோழுந்தா மணக்குதடி மனசுக்குள்ள, பார்க்காமலே நீயும் போனா என்னென்னமோ நினைச்சு நான் திக்கி போனேன் தவிச்சு. ஏ ஆட்டுக்கடா கொம்பு மீச தட்டானாச்சே.
ஒட்டாரமா தேடிய நேசம் என்னோடதாச்சே.
உன்னை போல ஊரில் வசத்தியா யாரும் இல்ல, நீயும் பாத்தியா?
நெஞ்சில் காத வச்சு கேட்டியா, பேர சொல்லுதடி ஆசையா.
வெள்ளாத்துல வெளுத்த துணியா அப்பாவியா சிரிச்சா என்ன? ஆத்தாளுக்கு அடுத்த படியா என்ன மட்டும் நினைச்சா என்ன?
ஒத்தப்பன மரத்து கள்ளு ஒத்து போகும் ஒத்த சொல்லு, போகாதடி கொஞ்சம் நில்லு, நின்னு பதில் சொல்லு, இல்ல பார்வையால கொல்லு. ஏ ஆட்டுக்கடா கொம்பு மீச தட்டானாச்சே, ஒட்டாரமா தேடிய நேசம் உன்னோடதாச்சே.
கொட்டும் மழையில கொடையா கூட வந்தேன் நானும், உன்னை நினைக்கிற நேரம் ஆயுள் காலம் நீளும்.
வானத்து நட்சத்திரம் பூமிக்கு ரொம்ப தூரம், நீ சொன்ன பக்கம் வரும் தன்னால. புயலுக்கு சாஞ்ச மரம் வேர் செத்து காஞ்ச மரம், நீ சொன்ன பச்சையாகும் நெசமாக.